ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக உன்னிடம் பேசுவதற்காக நின்று கொண்டிருக்கிறேன் தங்கமே. இந்த தாயை அழைப்பாயா, காக்க வைப்பாயா தங்கமே? நான் ஒன்று சொல்லப் போகிறேன், பொறுமையோடு கேள். இந்த வாராகி தாய் உன்னை கண்ணுக்குள்ளே வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. உன்னை மனிதன் கைவிடலாம், இந்த வாராகி தாய் நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய உங்களை கைவிடவே மாட்டேன். செல்வமே, உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க இந்த வாராகி தாயின் கை கைகள் உள்ளது. எழுந்து வா. இப்போது தேம்பி அழுது கொண்டிருக்கிறாய், மனதால் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், செய்வதறியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளைக்கான நேரம் என்பதால் தான் நான் உன்னிடம் வந்துள்ளேன். இப்போது உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க இந்த வாராகி தாய் நான் வந்து விடுவேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு நகர பழகு. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். நீ இப்போது நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பது நல்லதாகவே நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்படக்கூடாது என்பதை சொல்வதற்காகத்தான் நான் அடிக்கடி உன்னிடம் வந்து போகிறேன். உன் வாராகித்தாய் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படக்கூடாது. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடுதான் இந்த வாராகித்தாய் இருக்கிறேனே, அது போதாதா? தேவைக்காக இந்த தாயை தே தாயை தேடாமல் என் தேவையே நீதான் தாயே என்று தேடு. தேவைகள் பூர்த்தியாகிவிடும். நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன்? செல்வமே, உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது, நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். என்னை வழிபட நினைத்தால் யாரிடமும் எதுவும் நீ சொல்ல தேவையில்லை. மனதில் களங்கம் இல்லாமல் இருந்தால் போதும். அவர்களுக்கு நான் என்றும் அடிமைதான். உனது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் கடவுளுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு நீ காத்திரு. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் உனக்கு முழுவதுமாக காத்து கொண்டிருக்கிறது. அன்பு செல்வமே, உனக்கு நான் மட்டுமா? கோடானு கோடி என் செல்ல பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
நான் உன் தாயல்லவா? நான் எடுத்த வைரங்களில் நீயும் அதில் அடக்கம். உன் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். அதை இந்த வாராகி தாய் நிறைவேற்றி வைப்பேன். உள்ளது எதுவோ உன் வாராகி கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது உன் வாராகி தாய் இனிமேல் கொடுக்கப் போகிறாள் என்று நம்பு. இந்த தாயின் ஆசையுடன் நாளை விடியல் உனக்கு அருமையாக இருக்கும். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் கடவுள் உன்னை தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது குழந்தையே. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும். உன்னைப் போல இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். பார்த்து கொண்டே இரு. நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலுமிருந்தும் விரைவில் நிவாரணம் கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவது தவிர நன்மை கிடைக்காது. பொறுமையோடு இரு. உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறது கூட கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு நோயாகி போய்விடும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம்னு யோசி. நடந்ததையே நினைத்து கொண்டிருக்க கூடாது. எப்பெல்லாம் இந்த வாராகி தாயின் உதவி தேவைப்படுகிறதோ என்னை உன் மனதில் நினைச்சுக்கோ, நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக இந்த தாயின் ஆசியுடன் உனக்கு நல்லதாக நடக்கும். கருணாசாகரி ஓம் ஸ்ரீ மகாவராகி பத்மபதம் நமஸ்துதே. வாராகி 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 பாகிமாம், வார்த்தாளி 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 ரட்சமாம். ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.